Friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty channel மூலிமா ரொம்பவே சத்தான உளுந்து சட்னி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா தோசைக்கு இட்லிக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அதிகமாக நமக்கு அந்த எலும்பையோ கூட நல்ல ஒரு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வந்து இந்த உளுந்துக்கு நிறையவே உண்டு. இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வறுபட்டு வந்த உடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. சீரகம், உளுந்து இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்து வறுபட்டு வரட்டும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நான் 5லேருந்து ஒரு 6 வரமிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். சட்டுன்னு இந்த சட்னியை வந்து செய்து முடிச்சிடலாங்க. இப்போ இது கூடவே 4 வெள்ளை பூண்டு தோலோடு தான் எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்ட பிறகு 2 மீடியம் சைஸு தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். தனியாக வந்து நீங்கள் செப்பரேட்டாகவும் உளுந்தை வந்து தனியாக வதக்கிட்டும் செய்யலாங்க. இது போலையும் செய்யலாம். இது போல் செய்யும் போது சட்டுன்னு சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாங்க. உளுந்தை வந்து தனியாக வதக்கிட்டு திரும்பவும் தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டு செய்யறதை விட இது போல் நீங்கள் செய்தீங்களன்னா ஒரே வேலையை நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் குறைவாக வந்து நம்ம புளியை எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம சீக்கிரம் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு சட்டுனே நம்ம இதை செய்து முடிச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க தக்காளி வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இது போல் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நீங்கள் உளுந்து சேர்த்து வதக்கும் போது அது கூட கொஞ்சமாக நீங்கள் தனியாக சேர்த்து கூட வதக்கிட்டு சட்னி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து தனியாக ஆட் பண்ணலை. ஏன்னா நம்ம வரமிளகாய் நம்ம சேர்த்துருக்கிறதுனால தனியோட ஃப்ளேவர் வந்து ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது, அதுவும் காரமாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க வரமிளகாவும் காரமாக இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி நான் தனியாக வந்து ஆட் பண்ணலைங்க. தனியாக வந்து நீங்கள் சேர்த்து வதக்கிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. இப்போ தாளிப்புக்காக ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்த பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் வந்து பொரிஞ்சு வர சமயத்தில் 2 வெள்ளை பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். இது போல் தட்டிட்டு சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அதனால் நான் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம தட்டி வச்சுருக்க வெள்ளை பூண்டை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ பொரியலுக்கு பச்சை கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியோட இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்ட பிறகு உங்களுக்கு தோசையில் வேணுமா இல்லை வந்து இட்லியோடு வேணுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி இட்லியோட சர்வ் பண்ணிக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், இட்லியோடு நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இந்த சட்னி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.